வணக்கம் அன்பு நண்பர்களே. இன்று நமக்கெல்லாம் பகுத்தறிவை புகுத்தி குலத்தாட்சி ஏற்றத்தை எல்லாம் அழித்து சாதி வழி கல்வியை ஒழித்து பகுத்தறிவு சிந்தனையை நமக்கு புகட்டி நாமெல்லாம் மனிதர்களாக வாழ்வதற்கு வழி செய்த தந்தை பெரியாருடைய நினைவு நாள். நான் எண்பத்தி ரெண்டு அகவை கொண்டவன். எனக்கு உடல் நலமில்லை. அதனாலே படுத்த படுக்கையிலிருந்து அவருடைய நினைவு நாளிலே பெரியாரை பற்றி கவியரசர் கண்ணதாசன் எழுதிய பாடலை அன்பிற்குரிய கி வே பொன்னையன் அவர்கள் முகநூலிலே இட்டிருந்தார்கள். அதை பார்த்து நான் படிக்கின்றேன். நண்பர்களே, என்னுடைய உடல்நிலையை சற்றே மனத்திலே கொள்ளுங்கள். உடல்நிலை சரியில்லாத சூழலிலும் அவருடைய நினைவை போற்ற வேண்டும் என்று நான் இப்பாடலை பாடி உங்களுக்கு அளிக்கின்றேன். பெரியாரை பற்றி கண்ணதாசன் பாடிய வரிகள் எல்லாம் மிகவும் அற்புதமான வரிகள், அழகான வரிகள், நம் சிந்தையிலே நிற்கக்கூடிய வரிகள். அப்படி என்னதான் பாடியிருக்கிறார் என்று நீங்களும் கேளுங்களேன். ஊன்றி வரும் தடி சற்று நடுங்க கூடும். பெரியார் ஊன்றி வரும் தடி அவருடைய அகவை முதிர்வினாலே சற்று நடுங்கக்கூடும். ஊன்றி வரும் தடி சற்று நடுங்கக்கூடும், உள்ளத்தின் உரத்தினிலே நடுக்கமில்லை, உள்ளத்தின் உரத்தினிலே நடுக்கமில்லை. தோன்ற வரும் வடிவினிலே நடுக்கம் தோன்றும், தோன்ற வரும் வடிவினிலே நடுக்கம் தோன்றும், துவளாத கொள்கையிலே நடுக்கம் இல்லை, துவளாத கொள்கையிலே நடுக்கம் இல்லை.
வான்தவழும் வெண்மேகத்தாடி ஆடும், வான்தவழும் வெண்மேக தாடி ஆடும் வளமான சிந்தனைக்கோர் ஆட்டம் இல்லை, வளமான சிந்தனைக்கோர் ஆட்டம் இல்லை. ஆன்றவிந்த பெரியார்க்கும் பெரியார். இவர் ஆன்றவிந்த பெரியாருக்கெல்லாம் பெரியார். அதனாலே தான் ஆன்றவிந்த பெரியார்க்கும் பெரியார். எங்கள் ஐயாவுக்கிணை எவரே மற்றோர் இல்லை, எங்கள் ஐயாவுக்கு இணை எவரே மற்றோர் இல்லை. நீதிமன்றில் நீதிக்கும் நீதி சொல்வார், நீதிமன்றில் நீதிக்கும் நீதி சொல்வார். நெறிகட்டு வளைந்ததெல்லாம் நிமிர்த்தி வைப்பார், நெறி கெட்டு வளைந்ததெல்லாம் நிமிர்த்தி வைப்பார். சாதி என்னும் நாகத்தை தாக்கி தாக்கி, சாதி என்னும் நாகத்தை தாக்கி தாக்கி சாகடித்த பெருமை கைத்தடிக்கே உண்டு. சாதி என்னும் நாகத்தை தாக்கி தாக்கியே சாகடித்த பெருமை கைத்தடிக்கே உண்டு. பெரியார் பெற்றிருந்த கைத்தடிக்கே உண்டு. ஆக்காத நாள் இல்லை ஆய்ந்து தேர்ந்து ஏ, ஆக்காத நாள் இல்லை ஆய்ந்து தேர்ந்து ஏ, அழிக்காத கருத்தில்லை அழுத்தமாக, அழிக்காத கருத்தில்லை அழுத்தமாக.
தாகாத புதுமை இல்லை, தாகாத பழமை இல்லை, தந்தை நெஞ்சில் தாகாத பழைமை இல்லை, தந்தை நெஞ்சில் தழைக்காத புதுமை இல்லை, தமிழ் நிலத்தில் தழைக்காத புதுமை இல்லை, தமிழ் நிலத்தில். நாதியிலார் நாதி பெற நாப்படைத்தார், நாதியிலார் நாதி பெற நாப்படைத்தார். நாற்பத்தி ஐங்கோடி மக்களுக்கும் நாதியில்லார் நாதி பெற நாப்படைத்தார். நாற்பத்தி ஐங்கோடி மக்களுக்கும் நாற்பத்து ஐங்கோடி மக்களுக்கும் பேதமில்லா வாழ்வு தர பிறந்து வந்தார். பேதமில்லா வாழ்வு தர பிறந்து வந்தார். பிறக்கையிலே பெரியாராய் தான் பிறந்தார். பிறக்கையிலே பெரியாராய் தான் பிறந்தான். உண்மையிலேயே பெரியாரை பற்றி இவ்வாறு பாடிய கவியரசர் பெரியார் இறந்து போ பொழுது இறந்த பொழுது எழுதிய இரங்கற்பாவையும் இத்தோடு கேளுங்கள். சரித்திரம் இறந்த செய்தி, தலைவனின் மரணச் செய்தி, சரித்திரம் இறந்த செய்தி, தலைவனின் மரணச் செய்தி, விரித்ததோர் புத்தகத்தில் வீழ்ச்சியை கூறும் செய்தி, விரித்ததோர் புத்தகத்தில் வீழ்ச்சியை கூறும் செய்தி, நரித்தனம் கலங்க செய்தி, நரித்தனம் கலங்க செய்த நாயகன் மரண செய்தி, நரித்தனம் கலங்க செய்த நாயகன் மரண செய்தி.
மரித்தது பெரியாரல்லர், மரித்தது பெரியார் அல்லர் மாபெரும் தமிழர் வாழ்வு. மரித்தது பெரியார் அல்லர் மாபெரும் தமிழர் வாழ்வு. இறக்கவே மாட்டார் என்று இயற்கையே நம்பும் வண்ணம், இறக்கவே மாட்டார் என்று இயற்கையே நம்பும் வண்ணம், சிறக்கவே வாழ்ந்த வீரன், சிறக்கவே வாழ்ந்த வீரன் சென்றதை நம்புவேனோ? சிறக்கவே வாழ்ந்த வீரன் சென்றதை நம்புவேனோ? மறக்கவா முடியும் அந்த மன்னனை? மறக்கவா முடியும் அந்த மன்னனை? அவன் எண்ணத்தை துறக்கவா முடியும்? மறக்கவா முடியும் அந்த மன்னனை? அவன் எண்ணத்தை துறக்கவா முடியும்? ஐயோ ஐயோ ஐயோ, மறக்கவா முடியும் அந்த மன்னனை? அவன் எண்ணத்தை துறக்கவா முடியும்? ஐயோ துயரமே, ஏ துயரமே, துயரமே உனக்கே வெற்றி. மறக்கவா முடியும் அந்த மன்னனை? அவன் எண்ணத்தை துறக்கவா முடியும்? ஐயோ துயரமே உனக்கே வெற்றி, துயரமே உனக்கே வெற்றி, துயரமே உனக்கே வெற்றி. மிகுந்த உடல் நல குறைவின் கரணியமாக படுத்த படுக்கையிலே கிடக்கின்றேன். வயிற்றிலே ஒரு சிறுநீர் குழாய், ஆண்குறியிலே ஒரு சிறுநீர் குழாய், ஆக இரண்டு சிறுநீர் குழாயை அவரை போலவே அவருடைய புகழை பாடுகிற நானும் பதிமூன்று ஆண்டுகளாக கத்தீட்டர் உதவியால் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் பகுத்தறிவு பகலவன் என்பதில் உலகத்திலே அவரினும் மிக்கார் யாரும் இல்லை. எனவே என்னுடைய துன்பமெல்லாம் இந்த இப்பாடலை பாடியவுடன் மறைந்து போயிற்று. உண்மையிலேயே நான் நன்றி கூற வேண்டியது இப்பாடலை நான் தேடி எடுப்பதற்குள்ளாக இன்று மதிப்பிற்குரிய கீவே பொன்னையன் அவர்களுடைய இடுகையிலே என்னுடைய முகநூல் பகுதியிலே வந்தது. அதனாலே மிகவும் எனக்கு வேலை எளிதாயிற்று. பெரிய ஆனால் அவர்தான் பெரியார் என்ற பாடலை பாடி தொகுத்து இடுவதற்காக நான் ஆயத்தம் செய்து கொண்டிருந்தேன். அவர் தாம் பெரியார் என்ற பாடலை. ஆனால் அதை பன்முறை நான் பாடி இடுகையிட்டு விட்டதால் கண்ணதாசன் அவர்கள் எழுதிய அற்புதமான, அருமையான, திறமையான, பெருமையான, நமக்கே உரிமையான நல்ல ஒரு பாடல் வரிகள். இந்த பாடலிலே இப்போ திணி புகுத்தப்பட்டுள்ள கருத்துக்களும் அருமை, பாடிய வரிகளும் அருமை. அதனாலே இப்பாடலை நான் பாடி உங்களுக்கு அளித்திருக்கிறேன். என்னுடைய அகவை கூடுதலையும் உடல் நலக் குறைவையும் எண்ணி ஏதேனும் பிழைகள் இருந்தால் அன்பு கூர்ந்து பொறுத்து இப்பாடலை நீங்கள் கேட்க வேண்டும். பெரியார் சாமி மறுப்பாளர் மட்டும் என்று எண்ணிவிடாதீர்கள். பகுத்தறிவு சிந்தனையை நமக்கு புகுத்தியவர். அறிவை மட்டும் மதி, அறிவை மட்டும் நம்பு என்று சொல்லியவர். யார் நானே எது சொல்லியிருந்தாலும் அதை நம்பாதே, உன்னுடைய பகுத்த அறிவுக்கு உன்னுடைய அறிவுக்கு என்ன சரியாகப்படுகிறதோ அதை கொள் என்று சொன்ன ஒரே மனிதர் பெரியார் அவர்கள்தான். ஆகவே இந்நாளிலே என்னால் இயன்றது இவ்வளவுதான். இதற்கு மேல் என்னால் உடல் நலமும் இடம் கொடுக்கவில்லை, மனநலமும் தடுமாறுகிறது. ஆகவே அன்பர்களே, நண்பர்களே, பெரியார் மேல் பற்றுள்ளவர்களே, பகுத்தறிவு எண்ணம் கொண்டவர்களே, நற்றமிழ் பற்று கொண்டவர்களே, அறிவை நம்பி வாழ்கிறவர்களே, அறிவியலையும் அறிவியல் வாழ் படி வாழ்கின்றவர்களே, இப்பாடலை கேட்டுவிட்டு உங்கள் கருத்தினை இடுங்கள். இவ்வளவிலே உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.